நிலவு இருக்கு இல்லையா?
வீட்டு
நம்ம வீட்டினுடைய நிலவு வாசல், அதுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அது பூஜையெல்லாம் பண்ணுறோம்.
நிலம். சரி சரி. ஆ.
அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நான் கேட்குறேன்.
ஓ சரி சரி. புதுசாக பண்ணத பூஜையை சொல்லுதீங்களோ?
இல்லை, எப்போவுமே இப்போ ஒரு விசேஷ காலங்கள்ல அல்லது வெள்ளிக்கிழமை அப்படின்னு செய்கிறோம் இல்லைங்களா?
ம் ம். சரி சரி
அதுக்காக சிறப்பு என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, எதுக்காக அது மாதிரி செய்கிறோம், ஆதி காலத்தில் எதுக்காக வச்சுருக்காங்கிறதுக்காக தெரிஞ்சது.
சரி. ஆதி காலத்தில் வந்து நுழைவாயில் என்ன, அந்த இதுக்கு பூஜை பண்ணது, அதோட சிறப்பு என்ன, எதுக்காண்டி அதை செய்தோன்னு கேட்கலாம்.
நுழைவாயில் சிறப்பு.
பல்வேறு விசேட காலங்களில், பல்வேறு நல்விசேட காலங்களில் தன் இல்லம், தன் இல்லத்தின் நுழைவு வாயில், தலைவாயில் அனைவரும் உள்சென்று வருகின்ற அற்புதமான தகைய தலைவாயில் தனில் மாவிலை தோரணங்கள் கட்டி பூ தோரணங்கள் பூ பந்தலிட்டு பூச்சரங்களால் அத்தகைய அலங்கரித்து அலங்காரங்கள் மேற்கொண்டு ஒவ்வொரு விசேட நிகழ்வுகளிலும் ஏற்படுகின்ற அந்நிலையின் பொருள் என்ன என்கின்ற வினா. இகலோகத்தில் கொண்டாடுகின்ற அத்துணை இறை ஆன்மீக திருவிழாக்கள் அனைத்துமே தன் இல்லங்களிலும் அற்புதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அவ்விழாக்கள் கொண்டாடுகின்ற பொழுது மாவிலை தோரணங்கள் கட்டி மலர் தூவல்கள் விரித்து மலர் சரங்களால் அலங்கரித்து அற்புதமாய் தன்னுடைய தலைவாயில் தனை இறையாற்றல் பிரபஞ்ச ஆற்றல் உள் வருவதற்குரிய அற்புதமான அத்தகைய வரவேற்பு நிலையாக இறை உள்வருகின்ற பொழுது தன் மனம் குளிர்ந்து ஆற்றலாக காண்கின்ற காட்சி அனைத்தும் நற்காட்சிகளாய் அமைவதற்குரிய அற்புதமான நிலைதனை ஏற்படுத்தும் நிலையே என்று அகத்தியன் உரைத்து, அவ்வாறு இறையாற்றலோடு தன்னுடைய குலதெய்வ ஆற்றலும் ஒன்றாக உள்நுழைகின்ற பொழுது அது அகமகிழ்வோடு அவர்களை சூட்சம நிலையில் வரவேற்கும் அத்துணைய மலர் நிலைகளும் மாவிலை தோரணங்களும் என்று அகத்தியன் உரைத்து, அந்நிலைக்காகவே முன்னோர்கள் தன்னுடைய இல்லங்களின் தலைவாயில்களை அலங்கரித்தும் ஆலய தலைவாயில்களை அலங்கரித்தும் பிரபஞ்சமகா சபையினுடைய தலைவாயிலில் மாவிலை தோரணங்கள் மலர் பந்தலிட்டு அற்புதமான அத்தகைய இறை வந்து அமர்வதற்குரிய சாத்தியங்கள் நிகழ வேண்டும் என்ற அற்புத நிலைதனை உணர்த்துவதற்கே அத்தகைய நிலை என்று அகத்தியன் யாம் விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
நன்றி.
என்ன கேள்வி கேட்குறீங்க? அது உங்கள் கேள்வி, பொதுவான ஆன்மீக கேள்வி. அது பிறகு கேளுங்க. பொதுவான ஆன்மீக கேள்வி, பொதுவான விஷயங்கள், வழிபாட்டு. கேட்கலாம். நீங்கள் இன்னும்.